நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நேற்றோட முன்தினம், அதாவது முந்தானத்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு தடவை விலை சரிஞ்சது நண்பர்களே. காலையிலையும் தங்கம் விலை சரிஞ்சது, அந்த அன்னைக்கு மாலையிலையும் தங்கம் விலை சூப்பராக சரிஞ்சிருந்தது நண்பர்களே. ஆனால் அடுத்த நாளான நேற்று தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு தடவை அதிகரிச்சது நண்பர்களே. காலையில் ஒரு தடவை அதிகரிச்சது, அப்புறம் மாலை ஒரு தடவை அதிகரிச்சது. நேற்று மட்டும் ரெண்டு தடவை விலை அதிகரிச்சு 840 ரூபாய்க்கு தங்கம் விலை நேற்று அதிகரிச்சது நண்பர்களே. இதனை தொடர்ந்து இன்னைக்கு காலையில தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, எவ்வளவு சரிஞ்சிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8805 ரூபாய், கிராமுக்கு 50 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 70,440 ரூபாய், சவரனுக்கு 400 ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 9606 ரூபாய், இதுல கிராமுக்கு 54 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது 8 கிராம் பாத்தீங்கன்னா 76,848 ரூபாய், சவரனுக்கு 432 ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க நண்பர்களே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி விலை இன்னைக்கு எந்த மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலை தான். ஒரு கிராம் 109 ரூபாய்க்கும், கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ 1,09,000க்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்ல மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை அப்டேட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.